வணக்கம். நீங்க இணைஞ்சிருக்கிறது த டீப் டைவ் நிகழ்ச்சியில. இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை ஆழமா பார்க்க போறோம். ஃபேபியோ மாண்டெக்னா மற்றும் எல்மர் ஓ லாக்கர் ஜூனியர் எழுதின You Are the Way, the Truth and Life: Manifest Your Dream Life with Neville Goddard's Law of Assumption. இந்த புத்தகம் நெவில் கோடார்ட் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக போதகரோட ஊக விதி, அதாவது லா ஆஃப் அசம்ஷன் பத்தி பேசுது. இதை வச்சு நாம கனவு காண்ற வாழ்க்கையை எப்படி நிஜமாக்கலாம்னு விளக்குது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட சாராம்சம், அதோட முக்கிய கருத்துக்கள், டெக்னிக்ஸ், அப்புறம் அது உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த உதவும்னு புரிஞ்சுக்கிறது தான். ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட ஆரம்பிக்கலாமா? நெவில் கோடார்டோட ஏணி ஏறும் பரிசோதனை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுல ஒருத்தர் நான் ஏணியில ஏறவே மாட்டேன் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு, ஆனா ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஏணியில ஏறுற மாதிரி கற்பனை பண்ணா அவரே அறியாம நிஜ வாழ்க்கையில ஏணி ஏறுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிடும்னு அந்த பரிசோதனை காட்டுது பாருங்க. இது எவ்வளோ பவர்ஃபுல்னு. நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட் எதிர்த்தாலும் நம்ம உள்மனசோட ஊகம் யதார்த்தத்தை உருவாக்குது.
ஆமா, அதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்தே. இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, நெவில் கோடாட்டோட சொந்த வாழ்க்கை அனுபவங்கள், அவருக்கு வழிகாட்டின அப்துல்லாவோட போதனைகள், அப்புறம் இந்த ஊக்க விதிக்கு பின்னால இருக்கிற சில ஆன்மீக அறிவியல் பார்வைகள், அதோட இத நடைமுறைப்படுத்த நிறைய டெக்னிக்ஸும் இதுல இருக்கு. நாம இன்னைக்கு இந்த முக்கிய விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நெவில் கோடார்ட், ஆமா, இந்த பேரை அடிக்கடி கேட்க முடியுது. யார் அவரு? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. நெவில் 1905ல பார்படோஸ்ல பிறந்தவர். சின்ன வயசுலயே கலைத்துறையில ஆர்வம். அதனால நியூயார்க் போயிட்டாரு. முதல்ல டிராமா ஆர்டிஸ்டா, டான்சராலாம் இருந்தாரு. ஆனா அவரோட ஆன்மீக தேடல் அவரை வேற ஒரு பாதைக்கு கூட்டிட்டு போச்சு. அவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினவர் அப்துல்லான்னு ஒரு ஆசிரியர். ரொம்ப மர்மமான ஆசிரியர்னு சொல்லலாம்.
அப்துல்லா, இந்த பேர் ரொம்ப முக்கியமா வருது இல்லையா நெவிலோட டீச்சிங்ஸ்ல?
ஆமா. நெவில் அவரை 1930கள்ல சந்திச்சதா சொல்றாரு. அப்துல்லா ஒரு எத்தியோப்பிய யூத ரபி, பைபிளோட மறைபொருளை ரொம்ப ஆழமா தெரிஞ்சவர்னு சொல்றாங்க. அவர்கிட்ட இருந்துதான் நெவில் மனுஷனோட கற்பனை சக்தி, அவனோட உணர்வு, இதுதான் யதார்த்தத்தை உருவாக்குதுங்கிற அந்த அடிப்படை பாடத்தையே கத்துக்கிட்டாரு. அந்த சந்திப்பு நெவிலோட வாழ்க்கை பாதையே மாத்திடுச்சு.
நெவில் பார்படோஸ் போக நினைச்ச ஒரு கதை ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அது இந்த ஊக விதிக்கு ஒரு நல்ல உதாரணம்னு சொல்லுவாங்களே, அதை சொல்லுங்களேன்.
ஓ, அது ஒரு அருமையான கதை. நெவில் கிறிஸ்மஸ்க்கு பார்படோஸ்ல இருக்கிற அவரோட குடும்பத்தை பார்க்க ஆசைப்பட்டாரு. ஆனா கையில பணம் இல்ல. அவர் அப்துல்லா கிட்ட போய் அவரோட நிலைய சொன்னப்போ அப்துல்லா கொஞ்சம் கூட யோசிக்காம, நீ ஏற்கனவே பார்படோஸ்ல இருக்க அப்படின்னு சொன்னாராம்.
என்னது, பார்படோஸ்ல இருக்கிறாரா? புரியலையே, அது எப்படி முடியும்? அதுதான் விஷயமே. நெவில்க்கும் முதல்ல புரியல. அப்புறம் அப்துல்லா விளக்குனாராம், நீ எதை வேணும்னு நினைக்கிறியோ அது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி உன் மனசுல நீ ஊக்கிக்கணும். நீ பார்படோஸ்ல உன் வீட்ல இருக்கிற மாதிரியும் உன் குடும்பத்தோட இருக்கிற மாதிரி உன் கற்பனையில நீ அதை உணரு, அந்த உணர்வோடையே தூங்கு அப்படின்னு சொன்னாரு. இதுதான் உணர்வே இரகசியம், அதாவது ஃபீலிங் is the secret அப்படிங்கிறதோட அடிப்படை.
அப்புறம் என்ன ஆச்சு? கற்பனை பண்ணதும் பணம் வந்துருச்சா? உடனே வரல. நெவில் பல வாரங்கள் பார்படோஸ்ல இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி அந்த உணர்வோட தூங்குனாரு. ஆனா ஒன்னும் நடக்கல. கொஞ்சம் பொறுமை இழந்து அப்துல்லா கிட்ட போனாரு. அவர் இன்னும் கோவமாகி, நீ பார்படோஸ்ல இருக்கும்போது அங்க எப்படி போறதுன்னு எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு கேட்டு திட்டி கதவை சாத்திட்டாராம். நெவிலுக்கு வேற வழி இல்ல. மறுபடியும் அந்த உணர்வுல ஆழ்ந்து போனாரு. ரெண்டே நாள்ல அவரோட அண்ணன் கிட்ட இருந்து ஒரு லெட்டரும் $50 பணமும் வந்துச்சு. அதுல கப்பலுக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டதாவும் இது மத்த செலவுக்குன்னும் இருந்துச்சு.
அடியப்பா! ஆனா கதை இதோட முடியலையே, அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் விஷயம்.
கரெக்ட். கிடைச்சது தேர்ட் கிளாஸ் டிக்கெட் தான். நெவில் அதை அப்துல்லா கிட்ட சொன்னப்போ அவரு, யாரு சொன்னா நீ பார்படோஸ் போயிட்ட, அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அப்படின்னு ரொம்ப உறுதியா சொன்னாராம். நெவிலுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா கப்பல் ஏற போன அன்னைக்கு ஏதோ ஒரு கேன்சலேஷன் காரணமா அவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு அப்கிரேட் கிடைச்சது. இதுதான் நெவில்க்கு அந்த ஊக விதியோட சக்திய முழுசா உணர்த்தின சம்பவம். நீங்க விரும்புறத அடைஞ்சிட்டீங்கன்னு உணர்றது, அதுதான் கீ.
இந்த உணர்வே இரகசியம், இதுதான் அப்ப மெயின் பாயிண்டா? நம்ம எண்ணங்களை விட உணர்வுகளுக்கு பவர் ஜாஸ்தியா?
நிச்சயமா. இந்த புத்தகம் அதுதான் திரும்ப திரும்ப சொல்லுது. வெறும் எண்ணங்கள் மட்டும் பத்தாது, அந்த எண்ணத்தோட சேர்ந்து இருக்கிற உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் யதார்த்தத்தை மாத்திர சக்தி கொண்டது. இதை நாம புரிஞ்சுக்க புத்தகம் சில சயின்டிபிக் ஸ்பிரிச்சுவல் பார்வைகளையும் சொல்லுது. குறிப்பா குவாண்டம் பிசிக்ஸ்ல வர்ற கவனிப்பாளர் விளைவு, அதாவது அப்சர்வர் எஃபெக்ட் பத்தி பேசுது.
குவாண்டம் பிசிக்ஸா? அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்குமே, சிம்பிளா சொல்ல முடியுமா?
முயற்சி பண்றேன். குவாண்டம் பிசிக்ஸ்ல ரொம்ப சின்ன பார்ட்டிகிள்ஸ், உதாரணத்துக்கு எலக்ட்ரான்ஸ், நாம அதை கவனிக்காதப்போ அலை மாதிரி இருக்குமா, கவனிக்கும் போது துகள் மாதிரி ஆயிடுமா. அதாவது நம்ம கவனம் அல்லது நம்ம உணர்வு, கான்ஷியஸ்னஸ், யதார்த்தத்தோட தன்மையையே பாதிக்குது. புத்தகம் இதை எப்படி சொல்லுதுன்னா, எண்ண முடியாத அளவுக்கு பேரலல் ரியாலிட்டிஸ், அதாவது இணையான யதார்த்தங்கள் இருக்கு. நம்மளோட உள்ளுணர்வு நிலை, அதாவது நம்ம ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் தான் நாம எந்த யதார்த்தத்தை அனுபவிக்கிறோம்னு முடிவு பண்ணுது. இது ஹெர்மெட்டிக் கொள்கைகள்ல முதல் கொள்கையான எல்லாம் மனமே, அப்புறம் மூணாவது கொள்கையான எல்லாம் அதிர்வுகளையோட ஒத்துப்போகுது.
அப்போ நாம பாக்குற இந்த உலகம் ஸ்டேபிளானது இல்லையா? நம்ம மனசுக்கு ஏத்த மாதிரி மாறுமா?
ஒரு வகையில ஆமா, அப்படிதான் புத்தகம் சொல்லுது.
டெஸ்லாவோட IQ model அப்படின்னு ஒன்னு சொல்றாங்க. அதாவது ஃப்ரீக்வன்சி அதிர்வெண் அப்படிங்கிறது தகவல் இன்ஃபர்மேஷன், வைப்ரேஷன் அதிர்வு அப்படிங்கிறது அந்த தகவலுக்கு நாம குடுக்கிற விளக்கம் இன்டர்பிரிட்டேஷன், எனர்ஜி ஆற்றல் அப்படிங்கிறது அந்த விளக்கத்தோட தீவிரம் இன்டென்சிட்டி. நாம ஒரு விஷயத்த எப்படி உணர்றோம், விளக்கம் பிளஸ் தீவிரம், அதுதான் நாம அனுபவிக்கிற யதார்த்தமா மாறுது. சுருக்கமா சொன்னா ஒரு ஃபேமஸான வாக்கியம் இருக்கு, நாம விரும்புறத பெறதில்ல, நாம எதுவா இருக்கிறோமோ அதையே பெறுகிறோம். இது அழகா சொல்லுது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ நம்ம உணர்வு நிலைய, அதாவது ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ மாத்துனா நம்ம வெளி உலகமும் மாறுமா?
அதுதான் நெவில்லோட மைய போதனையே. அவர் உணர்வு நிலைகள் பத்தி நிறைய பேசுவாரு. பணக்காரங்கிற நிலை, ஆரோக்கியமா இருக்கிற நிலை, சந்தோஷமா இருக்கிற நிலைன்னு பல நிலைகள் இருக்கு. நாம ஒரு நிலையில இருந்து நமக்கு வேணுங்கிற நிலைக்கு நம்ம கற்பனை, நம்ம உணர்வு மூலமா மாற முடியும். பைபிள்ல இயேசு சொன்னதா சொல்ற என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டுங்கிறத நெவில் இந்த உணர்வு நிலைகளாத்தான் பாக்குறாரு. நாம எந்த வாசஸ்தலத்துல வாழ நினைக்கிறோமோ அந்த நிலைய நாம ஊகிக்கணும்.
இது வெறும் நம்பிக்கையா, இல்ல இதுக்கு ஏதாவது பிராக்டிக்கல் எக்ஸசைஸ் இருக்கா? அந்த ஏணி ஏறுற பரிசோதனை மாதிரி?
நிச்சயமா இருக்கு. புத்தகம் நிறைய பிராக்டிக்கல் டெக்னிக்ஸ் கொடுக்குது. அந்த ஏணி ஏறும் பரிசோதனை வந்து நம்ம கான்ஷியஸ் மைண்ட் எவ்ளோ எதிர்த்தாலும் நம்ம ஆழ் மனசோட ஊகம் எப்படி வேலை செய்யும்னு காட்டுது. அந்த பரிசோதனையில முக்கியமானது அசாதாரணமான உறக்க நிலை, அதாவது ஸ்டேட் அக்கின் டு ஸ்லீப், சுருக்கமா சாட்ஸ்.
சாட்ஸ் அப்படின்னா?
தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த மயக்க நிலை, டிரான்ஸ்டேட் மாதிரி. அந்த நிலையில நம்ம நனவு மனம் கொஞ்சம் அமைதியா இருக்கும், ஆழ் மனம் ரொம்ப ஓப்பனா ரிசப்டிவா இருக்கும். அப்ப நாம எதை உணர்வு பூர்வமா கற்பனை செய்யறோமோ அது ரொம்ப ஆழமா பதியும். அதனால நிறைய டெக்னிக்ஸ இந்த சாட்ஸ் நிலையில செய்ய சொல்றாரு நெவில்.
ஓகே. ஒரு ஆசையை நிறைவேற்றிக்க இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான ஸ்டெப்ஸ் என்னென்ன?
சுருக்கமா ஒரு 6 ஸ்டெப்ஸ் சொல்லலாம். 1, விருப்பம், டிசையர். உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்கணும். 2, கற்பனை செயல், இமேஜினல் ஆக்ட். உங்க விருப்பம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சதை குறிக்கிற மாதிரி ஒரு சின்ன தெளிவான காட்சிய மனசுல உருவாக்கணும். இதுக்கு பேரு முடிவிலிருந்து சிந்திப்பது, திங்கிங் ஃப்ரம் the end. முடிஞ்ச வரைக்கும் உங்க 5 சென்ஸையும் யூஸ் பண்ணுங்க. பாக்கறது, கேக்குறது, தொடுறது, டேஸ்ட், ஸ்மெல். 3, உணர்வு, ஃபீலிங். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கற்பனை காட்சியால வர்ற உணர்வை அடையணும். நிம்மதி, சந்தோஷம், திருப்தி, நன்றி, எது வேணா இருக்கலாம். அந்த உணர்வை அடைஞ்சிட்டா அது உண்மைன்னு அர்த்தம். 4, நன்றி உணர்வு. அந்த உணர்வை இன்னும் ஸ்ட்ராங்காக்க அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நன்றி சொல்லுங்க. 5, உறக்கம், சாட்ஸ். முடிஞ்சா அந்த உணர்வையும் காட்சியையும் சாட்ஸ் நிலையில உணர்ந்துட்டு அப்படியே தூங்கிடுங்க.
இது சப்கான்ஷியஸை ஈஸியா ரீச் பண்ண உதவும். இதை சில ராத்திரிகள் தொடர்ந்து செய்யலாம். 6, நம்பிக்கை அண்ட் புறக்கணிப்பு, ஃபெய்த் அண்ட் இக்னோரிங் 3D. இந்த ப்ராசஸ நம்புங்க. அது எப்படி எப்போ நடக்கும்னு கவலைப்படாதீங்க. அத நிகழ்வுகளின் பாலம், பிரிட்ஜ் ஆஃப் இன்சிடென்ட்ஸ் நெவில் சொல்லுவாரு. அது தானா உருவாகும். உங்க இப்போதைய யதார்த்தம், அதாவது 3D உலகம், உங்க விருப்பத்துக்கு எதிரா தெரிஞ்சா அதை புறக்கணிக்க கத்துக்கோங்க. உங்க உள் பேச்சு, அதாவது செல்ஃப் டாக்ல கவனமா இருங்க.
கேட்க சிம்பிளா இருந்தாலும் பிராக்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் சவாலா இருக்குமே. குறிப்பா அந்த புறக்கணிக்கிறது, நடக்கிற விஷயங்களை எப்படி இக்னோர் பண்றது?
நல்ல கேள்வி. புறக்கணிக்கிறதுனா யதார்த்தத்தை இல்லைன்னு சொல்றது கிடையாது. ஆனா உங்க விருப்பத்துக்கு எதிரா இருக்கிற சூழ்நிலைகளுக்கு உங்க இமோஷனல் எனர்ஜியை கொடுக்காம இருக்கிறது. உங்க முழு கவனமும் உங்க விருப்பம் நிறைவேறின அந்த உணர்வு நிலையிலேயே இருக்கணும். இங்கதான் மன உணவு இல்லனா சுய பேச்சு, மென்டல் டயட்ஸ், செல்ஃப் டாக் ரொம்ப முக்கியமா வருது.
மன உணவா? அது என்ன புதுசா இருக்கு?
நம்ம மனசுக்குள்ள நாம என்ன பேசிக்கிறோம், அதுதான் நம்ம மன உணவு. நம்மளோட இன்டர்னல் கான்வர்சேஷன்ஸ். அது நம்ம ஆசைக்கு சப்போர்ட்டிவா இருக்கா இல்ல எதிரா இருக்கா? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்னு சொல்ற மாதிரி நம்ம ஆழ்மன நம்பிக்கைகள் தான் நம்ம உள் பேச்சா வெளியே வருது. அதுவே யதார்த்தமாவும் மாறுது. உங்க மனசுக்குள்ள உங்க விருப்பம் ஏன் கரெக்ட், அது ஏன் நடக்கணும் நீங்களே உங்களுக்குள்ள ஆர்கியூ பண்ணுங்க. இது உங்க ஊகத்தை பலப்படுத்தும்.
அப்போ வெறும் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொன்னா மட்டும் பத்தாதா?
வெறும் வார்த்தைகள் பத்தாது, அது உணர்வோட சொல்லணும். அந்த வார்த்தைகள் உண்மைங்கிற உணர்வை உங்களுக்குள்ள ஏற்படுத்தினா மட்டும்தான் அது சப்கான்ஷியஸ் மைண்ட பாதிக்கும். ஜோசப் மர்ஃபி மாதிரி மத்தவங்களும் இதைத்தான் சொல்றாங்க. உணர்வு இல்லாம சொல்றது சும்மா கிளி மாதிரி பேசுறது தான்.
இந்த புத்தகத்துல சில ஸ்பெசிபிக் டெக்னிக்ஸும் சொல்றாங்கல்ல, பணம், காதல் இதுக்கெல்லாம்.
தொகைய கையில எண்ற மாதிரி கற்பனை பண்றது. எல்மரோ லாக்கர், அதாவது இந்த புத்தகத்தோட கோ ஆத்தா, அவருக்கு $10,000 வேணும்னு நினைச்சு ராத்திரி பணத்தை எண்ற மாதிரி கற்பனை பண்ணாராம். ஆனா அவர் வேற யாரோட பணத்தை எண்ற மாதிரி ஃபீல் பண்ணதால முதல்ல அவருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு தான் வந்துச்சாம். அப்புறம் அவரோட கற்பனைய சரி பண்ணி அது தன்னோட பணங்கிற உணர்வை கொண்டு வந்தப்போ அவருக்கு அந்த பணம் கிடைச்சது. காதலுக்குன்னா கல்யாண மோதிரத்தை விரல்ல உணர்றது, இல்லைன்னா பிடிச்சவங்களோட சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்சிகள். ஆரோக்கியத்துக்கு டாக்டர் ஆச்சரியமா உங்களை பாராட்டுற மாதிரி கேக்குறது. முக்கியம் என்னன்னா அந்த கற்பனை செயல் உங்க ஆசை நிறைவேறிடுச்சு அப்படிங்கறத குறிக்கிறதா இருக்கணும்.
இது அற்புதமாக இல்லையா? அதாவது இசன்ட் it வண்டர்ஃபுல்னு ஒரு டெக்னிக்கும் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அது ஒரு ஜென்ரலான டெக்னிக். ஒரு ஸ்பெசிஃபிக்கான காட்சியை கற்பனை பண்ணாம பொதுவா ஏதோ ரொம்ப நல்ல அற்புதமான விஷயங்கள் தனக்கு நடக்கிறதா உணர்றது. தூங்க போறதுக்கு முன்னாடி அற்புதமா இருக்கு, ஏதோ அசாதாரணமான நல்ல விஷயம் எனக்கு நடக்குது அப்படின்னு உண்மையா உணர்ந்துகிட்டே தூங்குனா நிறைய நல்ல விஷயங்கள் தானா நடக்கும்னு புத்தகம் சொல்லுது. இது கொஞ்சம் ஈஸியான ஆனா பவர்ஃபுல்லான மெத்தட்.
நெவில்லோட பார்வையில பிரேயர், அதாவது பிரார்த்தனைங்கிறதும் இதுதானா?
கெஞ்சுறது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. பிரார்த்தனைங்கிறது கடவுள்கிட்டயோ இல்ல யூனிவர்ஸ் கிட்டயோ கெஞ்சுறது கிடையாது. அதுக்கு பதிலா உங்க விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிடுச்சுங்கிற நிலைய ஊகிச்சு அதுக்காக நன்றி சொல்றது. பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம்னு இயேசு சொன்னதா வர்ற வாக்கியம் இதத்தான் குறிக்குதுன்னு நெவில் சொல்றாரு. இதுவும் அடிப்படையில ஒரு கற்பனை செயல்தான்.
இந்த புத்தகத்துல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா தோன்ற ஒரு டெக்னிக் வந்து திருத்தும் நுட்பம், அதாவது ரிவிஷன் டெக்னிக். பாஸ்டே மாத்த முடியுமா? அது எப்படி?
இது உண்மையிலேயே ஒரு ரெவல்யூஷனரியான ஐடியா. திருத்துதல் அப்படிங்கிறது கடந்த காலத்துல நடந்த ஒரு பிடிக்காத சம்பவத்தை உங்க கற்பனையில மாத்தி எழுதுறது. உதாரணத்துக்கு, ஒரு இன்டர்வியூ சரியா போகலையா, அன்னைக்கு ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த இன்டர்வியூ ரொம்ப சூப்பரா நடந்த மாதிரியும் உங்களுக்கு வேலை கிடைச்ச மாதிரியும் கற்பனை செஞ்சு அந்த உணர்வை அடையணும். இது வந்து டைம் மிஷின்ல போய் பாஸ்ட மாத்துறது கிடையாது. ஆனா அந்த சம்பவத்தோட இப்போதைய நினைவையும் அது உங்க மேல இப்ப வச்சிருக்கிற நெகட்டிவ் தாக்கத்தையும் உங்களோட இப்போதைய ஊகத்தையும் மாத்துது. உங்க நிகழ்கால உணர்வு நிலைய மாத்துறதால உங்க எதிர்காலமும் மாறுது.
எல்மர் ஓ லாக்கரோட மகளோட கதை இதுக்கு நல்ல உதாரணம்னு படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா, அவர மகளுக்கு கால்ல பயங்கர அடிபட்டு இனிமே நார்மலா நடக்க சான்ஸே இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. எல்மர் அதை கேட்டு துவண்டு போகல. ஹாஸ்பிட்டல்லயே உட்கார்ந்து அவங்க பொண்ணு பார்க்ல சந்தோஷமா ஓடி விளையாடுற மாதிரி ஒரு மணி நேரம் கற்பனை பண்ணாரு. அந்த உணர்வுல ஆழ்ந்து போனாரு. அவர் திரும்ப வார்டுக்கு போனப்போ வேற ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் ஷூவை கொஞ்ச மாசம் போட்டா போதும், முழுசா குணமாயிடுவான்னு சொன்னாராம். அப்படியே நடந்துச்சு. இதுதான் ரிவிஷனோட பவர். நெவல் வந்து ஒவ்வொரு நாளும் தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்ததை ரிவ்யூ பண்ணி திருப்தி இல்லாத விஷயங்களை கற்பனையில திருத்திட்டு தூங்க சொல்லுவாரு. இத திருத்தத்தின் கத்திரிக்கோள்னு சொல்லுவாரு.
அப்போ நம்ம கற்பனைக்கும் உணர்வுக்கும் தான் இவ்ளோ சக்தியா? இது கிட்டத்தட்ட நாம தான் நம்ம உலகத்தை உருவாக்குறோம்னு சொல்ற மாதிரி இருக்கே.
அதுதான் நெவிலோட அழுத்தமான மெசேஜ். முழு உலகமும் உங்களின் வெளிப்பாடே, the whole vast world is you pushed out அப்படிங்கிறது அவரோட ரொம்ப ஃபேமஸான வாக்கியங்கள்ல ஒண்ணு. நாம சந்திக்கிற மனுஷங்க, சூழ்நிலைகள் எல்லாமே நம்மளோட உள் உணர்வு நிலையோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். இத நாம முழுசா புரிஞ்சுக்கிட்டா மத்தவங்கள குறை சொல்றத விட்டுட்டு நம்மளோட உள்நிலைய மாத்துறதுல கவனம் செலுத்துவோம்.
பைபிள் கேரக்டர்ஸ கூட மனசோட குணங்களா நெவில் சொன்னதா கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
ஆமா, அவர் பைபிள ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டா பார்க்கல. அதுக்கு பதிலா மனுஷ மனசோட செயல்பாடுகளையும் உணர்வு நிலைகளையும் விளக்குற ஒரு சிம்பாலிக் புக்கா பார்த்தாரு. உதாரணத்துக்கு இயேசுவோட 12 சீடர்களை மனசோட 12 முக்கியமான சக்திகளா, கற்பனை, நம்பிக்கை, ஊகம், சந்தேகம் இப்படி விளக்கினாரு. நாம இந்த சக்திகளை எப்படி யூஸ் பண்றோங்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கை அமையுதுன்னு சொன்னாரு.
இவ்வளவு சீரியஸான உள் வேலைகளுக்கு நடுவுல வெளி உலக விஷயங்கள் எதுவுமே தேவையில்லையா? சந்தோஷமா இருக்க வேற வழியே இல்லையா?
அப்படி இல்ல. புத்தகம் வந்து நான் மகிழ்ச்சி பட்டியல், ஐ ஆம் ஹாப்பி லிஸ்ட்னு ஒன்னையும் ரெக்கமெண்ட் பண்ணுது.
நமக்கு இயல்பாவே சந்தோஷத்தையும் நல்ல உணர்வையும் தர்ற விஷயங்களை தேடி அனுபவிக்கிறது முக்கியம். இயற்கையில இருக்கிறது, மியூசிக் கேட்கறது, அன்பானவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, உடற்பயிற்சி, பிடிச்சத படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இதெல்லாம் நம்ம உள்நிலைய உயர்த்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உள்ள எப்படி உணர்றோமோ அதுவே வெளியில ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆஸ் விதின் சோ விதவுட் அப்படிங்கிற தத்துவப்படி நல்ல உணர்வை கொடுக்கிற வெளிச்செயல்களும் நம்ம உள்நிலைய இம்ப்ரூவ் பண்ணும்.
அருமை. அப்போ இந்த புத்தகத்தோட ஓவரால் மெசேஜ் என்னன்னா, நம்ம கற்பனை ஒரு கிரியேட்டிவ் பவர், நம்ம உணர்வு அதுக்கு உயிர் கொடுக்குது. நாம எதை உண்மையா நம்பி உணர்ந்து ஊகிக்கிறோமோ அதுவாவே நாம ஆகுறோம், அதுவே நம்ம யதார்த்தமா மாறுது. உணர்வே இரகசியம். ஆசை நிறைவேறின மாதிரி ஊகிக்கணும், அதுல விடாப்பிடியா இருக்கணும். அப்புறம் பாஸ்டோட தாக்கத்தை மாத்த ரிவிஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணும். இதெல்லாம் தான் முக்கியமான பாடங்கள்.
ரொம்ப சரியா தொகுத்தீங்க. இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை தூண்டல். உங்க முழு உலகமும் உங்கள் வெளிப்பாடுன்னா, அதாவது உங்க உள்நிலையோட பிரதிபலிப்புன்னா, இன்னைக்கு உங்க மனசுல உங்க ஊகத்துல நீங்க செய்யற ஒரு சின்ன பாசிட்டிவான மாற்றம் நாளைக்கு இல்லனா வர்ற நாட்கள்ல எப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான ஒரு பெட்டரான யதார்த்தத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர ஆரம்பிக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நெவில் கோடார்ட்டோட இந்த சக்தி வாய்ந்த போதலிடனை ஃபேபியோ மான்டெக்னா மற்றும் எல்மர் ஓ லாக்கர் ஜூனியரோட புத்தகம் மூலமா ஆராய்ந்த இந்த உரையாடல்ல உங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த புரிதல்கள் உங்க கனவு வாழ்க்கையை உருவாக்க உங்களுக்கு நிச்சயமா உதவும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.